வணக்கம், பாலமுருகன். தெரு நாய்க்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு சில ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கிளம்பியிருக்கு. அது யார் அந்த தெரு நாய், யார் அந்த ஸ்வீட் பாக்ஸ் பார்க்கலாம். யாருக்கு ஆதரவான்னு கேட்டீங்கன்னா, இந்த சவுக்கு சங்கருங்கிற சொல்லக்கூடிய இந்த சரக்கு சங்கருக்கு ஆதரவா எல்லாம் பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க எவ்வளவு தெளிவாக RSS கொடுத்துருக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த விஷயம். சரி, ஓகே, இவனுங்க எப்பவுமே இந்த வேலையை தான் செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா கொடுமையிலும் கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு பாத்தீங்கல்ல, அதாவது மூத்த பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு கும்பல்கள் இங்க அலையிறாங்க. அந்த கும்பல்களுடைய பேச்சுகள் அனைத்தையுமே நாங்களும் மிகப்பெரிய அளவிற்கு ஆர்வமாக கேட்ட நாட்கள்லாம் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் மேல எங்களுக்கு ஒரு அலாதி ஒரு பிரியம் தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு துல்லியமாக RSS BJP உடைய முகத்திரையில எல்லாம் அவங்க ஒரு காலகட்டத்துல கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நாங்க நம்பிக்கிட்டு இருக்கும் போது, கரெக்டா உள்ளடி வேலை செய்வதற்கான வேலையை மிக தெளிவாக செய்யக்கூடிய அந்த வார்த்தைகளையும் தப்பி தவறி கரெக்டா வெளியில வந்து, இந்த பார் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படிங்கிற விஷயத்த தெளிவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இருக்கக்கூடியது அந்த ஆர்கேன்னு சொல்லக்கூடிய ராதாகிருஷ்ணனும் இந்த மணியும் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்த பொறுக்கிக்கு வந்துகிட்டு என்ன சொல்றது, சப்பா கட்டு கட்டுறதுக்கு நீங்க எப்படி அவரை கைது செய்யலாம், ஊடக அறம் இதுவா, கருத்து சுதந்திரம் எங்கே போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டா, இவங்களை எல்லாம் எந்த இடத்துல கொண்டுட்டு போய் நம்ம வச்சு பாக்குறதுங்கிறத நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு குறைந்த பட்சம் அறம்ங்கிறது வந்துகிட்டு, அரசியல் அறம்ங்கிறது வந்துட்டு என்ன கேட்டீங்கன்னா, கொள்கை நிலைப்பாட்டில் இருந்துதான் வெளியே வரும். ஒரு குறைந்தபட்ச அரசியல் அறம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் வகுத்திருக்கக்கூடிய பாதையின் அடிப்படையில் தான் வருமே தவிர, நான் ஒரு ஊடகவியலாளர்னா சும்மா மயக்க பிடிச்ச உடனே வந்துகிட்டு இது சரி இது தப்பு, இந்த குரங்கு அப்பன் தின்ன கதை இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஊடகத்துக்கு ஒரு அறம்லாம் தேவையில்லை. இவெல்லாம் யாரு? ஒன்னா நம்பர் புரோக்கர் பையன். கட்சிக்கு யாராவது காசு கொடுத்தாங்கன்னா, ஒரு மீடியா தனக்கு கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றான்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இங்க பிளாட்ஃபார்ம்ல வந்து ஒரு லோக்கல் ப்ராஸ்டியூஷன் லெவல்ல வந்துகிட்டு இவனோட வாயை வாடகைக்கு விட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகிட்ட பொறுக்கி கிட்ட வந்துகிட்டு இவங்க எல்லாம் ஊடகாரம் பத்தி பேசுறாங்கன்னா, இது நாள் வரைக்கும் இவர்கள் பேசியிருக்கக்கூடிய அரசியல் அறமே இங்க கேள்விக்கு உட்படுதா இல்லையாங்கிறதா மிகப்பெரிய விஷயமா இருக்கு. நாம் அனைவருமே ஒரு ராதாகிருஷ்ணன் வந்தாலும் சரி, ஒரு மணி அவர்கள் வந்தாலும் சரி, அவங்க மிகப்பெரிய அளவிற்கான ஒரு சோசியல் டேட்டாவை வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்டா மிக சிறப்பாக தராங்க. ஒரு கள நிலவரத்தை மிக துல்லியமாக நமக்கு சொல்றாங்க போது அதை வந்து நம்ம வரவேற்றுக் கொண்டிருக்கோம், அதை நம்ம குறிப்பெடுத்துக்கிறோம், நம்ம அடுத்த விஷயங்கள்ல பேசுறோம். ஆனா இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கும் அவர்கள் ஆதரவு கொடுக்கும் போது இவர்களுடைய நிலைப்பாட்டின் மீது நமக்கு சந்தேகம் வருமா வராதா? ஆனா இதுல முக்கியமா நாங்கள் பெரியவர்கள் அப்படி சொல்லாம ரொம்ப ரொம்ப அடக்கமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையிலே கொள்கையாளர்னு சொல்லக்கூடிய இங்க அமைப்பாக திரள்வோம் சொல்லி இருக்கக்கூடிய பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அவங்க தான் உருப்படியா தன்னுடைய நிலைப்பாடுல தெளிவா இருக்காங்கன்னே நாம சொல்லுவோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த இப்ப வீரலட்சுமின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெண்கள் சம்பந்தமாக நீ வந்து அயோக்கியத்தனமான கருத்தை பதிவிட்டிருக்கிறாய், ஆகையால் ஒட்டு மொத்தம் மகளிருக்கு இழிவை ஏற்படுத்திருக்கக்கூடிய உன்னுடைய இந்த வார்த்தைகள் தண்டிக்கப்படக்கூடியவை, ஆகையால் உன் மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி அது முழுமையான செயலாக மாறி இருக்கிறது. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து நீ பண்ணது சுத்த அயோக்கியத்தனம், உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், நீ உள்ள இருக்கக்கூடிய ஆள் தான், வெளியில இருக்கக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையில கரெக்டா அந்த ஒர்க்கை செஞ்சிருக்காங்க. இவங்க என்னடா பண்ண கேட்டீங்கன்னா, வெளியில உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் கேட்கிறான், கஞ்சாவை வைத்தது யார், ஊடக அறம், இவருடைய கருத்து சுதந்திரம் எங்கே போய்விட்டது சொல்றாங்கன்னா, இவர்கள் எல்லாம் யாருக்காக வேலை செய்கிறார்கள்? இவன் ஏற்கனவே ஸ்டெர்லைட் விஷயத்துல எவ்வளவு மோசமாக இவன் நடந்து கொண்டான். அரவக்குறிச்சி விஷயத்துல ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொண்ணு இறந்த பொண்ணு மீது களங்கம் எப்படி சுமத்தினா இவன், இன்னும் எவ்வளவு செயல்பாடு இவனுடைய வார்த்தைகளை வந்து நம்ம சொல்ல வந்தோம்னா அத்தனையும் நீதிக்கு எதிரான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த அறம் பேசும் ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்களும் எங்கே போனார்கள்? இந்த வார்த்தைகளுக்கு அப்போது ஏன் இவர்கள் கண்டனத்தை பதிவு செய்யவில்லை? இதெல்லாம் முக்கியமான கேள்வி நம்ம கேட்கத்தான். ஆகையால இந்த பொறுக்கிகளின் மீது அரசு கை வைத்திருக்கிறது, கண் வைத்திருக்கிறது. இவர்கள் போடக்கூடிய கூப்பாடுகள் அனைத்துமே ஒன்னா நம்பர் ஒழுசத்தனமானது, பொய்யானது, அனைத்துமே வந்துகிட்டு நீதியின் முன் நிறுத்தப்பட்டு அனைத்து விசாரணைக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய நீதி பரிபாலனம் அவங்களுக்கு நீதியை வழங்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வாயையும் ஆசனா வாயையும் பொத்திக்கிட்டு நீ ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி நான் வழக்கை சந்திப்பேன் அப்படின்னு வாய் வார்த்தையை சவடால் நீ விட்டேல, அமைதியாக வாய் வார்த்தையை சவடால் விடாம உனக்கு நீதிக்கு முன்னாடி நீ நின்றுக்கேன்னா அதற்கு கட்டுப்பட்டு உனக்கு நீ பேசின பேச்சுக்கான பின் விளைவை வந்துகிட்டு சந்திக்கக்கூடிய யோக்கியனா இருக்கிறதுக்கு பழகு. அதை விட்டுட்டு வந்துட்டு நல்லா தெருநாய கல்லுல அடிச்ச மாதிரிக்கு வல்லு வல்லு வல்லுன்னு குலைக்கிற மாதிரி என்னமோ இது உயிரே போற மாதிரி இந்தியாவே உன்னை குறிச்சு உள்ள போட்டா இந்தியாவே சட்டம் ஒழுங்கே பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி இந்த சீன் போடுறீங்க தெரியுமா? இந்த சீனை கண்டு தமிழ்நாட்டுல ஒரு நாய் கூட உன்னை திரும்பி பார்க்கல. அதனால நீ ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு அங்க எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு விடுதலை ஆகிட்டேன், நான் சிறந்த ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு நீதியின் முன் நிரூபிச்சுட்டு வெளியில வந்து பேசு. அது வரைக்கும் இங்க வந்துட்டு குலைச்சிக்கிட்டே கிடைக்காத. ஏன்னா உன்னைய மாதிரி இங்க தெருநாய்கள் இங்க ஊர் பட்டத்தை குலைச்சிட்டு இருக்கு. அதனால அவர்களை கடந்து போவதுதான் நம்மளுடைய வேலை. தமிழக மக்களும் உன்னைய மாதிரி கேடு கெட்டவங்களுடைய விஷயங்களை வந்துகிட்டு கருத்தை கவனிப்பதை கவனிச்சுட்டு திசை திருப்பிட்டு இருக்கக்கூடிய அங்க முக்கியமான நமக்கு எதிரி யார் இருக்காங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா, அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பண்ணிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அரசியல் ஒழுசுத்தனத்தை ஃபுல்லா டைவர்ட் பண்ணி விடக்கூடிய செய்திகள் ஃபுல்லா உன்னுடைய கேடு கெட்ட கஞ்சா குடிக்கி கஞ்சா கடத்தின விஷயத்துல வந்துட்டு டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறனால இந்த நம்மளுடைய யூடியூபர்ஸ் எல்லாமே இவனை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம நாம் அடிக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை அங்கே நம்மளுடைய எதிரி, அந்த எதிரி மீது கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி புறம்போக்குகள் எல்லாத்தையுமே அப்படி கடந்து போகணுங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?